அம்மா பிரியா,
அப்பா அப்பா அப்பா, என்னப்பாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, விடுமா.
அப்பா.
மாமா, அத்தை,
ஹலோ,
என்னாச்சு? ஏன் அப்படி பேசுற?
அப்பா தூங்குறாரு, நீ எங்க இருக்க?
நான் உங்க வீட்டு ஹாலில் தான் இருக்கேன்.
அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தீன்னா அப்பா ரூம் இருக்கும். சத்தம் போடாம வா.
ஓ சரி, ஓகே.
வா.
என்னாச்சு?
அப்பா சரியா சாப்பிடாம காலையில மயங்கி விழுந்துட்டாரு.
ஏன் வீட்டில் சாப்பாடு இல்லையா?
ம்,
சாரி, சும்மா.
மாப்பிள்ள எப்போ வந்தீங்க?
ஆ, இப்போதான் மாமா.
ஏத்தா, தம்பி வந்ததை சொல்ல வேணாமா?
தூங்கிட்டு இருந்தீங்க, அதான்ப்பா சொல்லல.
என்ன மாமாச்சு? பிரியா ஃபோனில் ரொம்ப பயந்து போய் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வர சொன்னா.
ஏன் ஆத்தா என்ன நோயாளி ஆக்கிட்டியா? மாப்பிள்ள, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. காலையில் சாப்பிடல, வெயிலில் சுற்றினதும் கிருகிருன்னு வந்துடுச்சு, அவ்வளவுதான்.
இதுக்காக ஃபோனில் இவ்வளோ பயந்த? மாமா, இவ பயந்ததும் இல்லாமல் என்னையும் பயம் காட்டிட்டா.
<laughs> என்னம்மா நீ, எனக்கு ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
நீங்க சாப்பிட்டீங்களா?
அது
முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அப்பதான் நாங்க சாப்பிடுவோம்.
எனக்கு எதுக்கு ஆத்தா, நீங்க சாப்பிடுங்க.
அப்ப டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல?
போச்சு போ, டாக்டர் சொன்னாலும் சொன்னாங்க, இப்போ எனக்கு தான் கஷ்டம்.
சாப்பிடுறதுல உங்களுக்கு என்னப்பா கஷ்டம்?
மாமா கொஞ்சம் சரியா சாப்பிடுங்க மாமா, பிரியா ரொம்ப வருத்தப்படுறாள்ல.
அட என்ன மாப்பிள்ள நீங்களுமா? நமக்கெல்லாம் ஏதாவது வருமா? கல்லு மாதிரி உடம்பு. இங்க பாருங்க, நானும் உங்க அப்பாவும் சின்ன வயசுல உழைச்ச உடம்புல இது.
ம்,
ஊர்ல பாதி பேர் செத்ததுக்கு அப்புறம் செத்தவன் சமாதியில உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் சாவோம். ஏன் ஆத்தா, அப்பா சொன்னது உனக்கு சிரிப்பு வரலையோ?
கோவம் தான் வருது. நீங்க கொஞ்சம் ஒழுங்கா சாப்பிட்டு ஹெல்த்த பாத்துக்கோங்கப்பா. இப்பவே இப்படி பண்ணா நாளைக்கு நான் வேலைக்குன்னு ஏதாவது போயிட்டா எப்படிப்பா சாப்பிடுவீங்க? அம்மாவும் உங்ககிட்ட வாய் திறந்து பேச முடியாது. இப்படியே பண்ணீங்க அப்புறம் நான் நிஜமா சொல்றேன், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
ஏ என்ன ஆத்தா திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன இப்போ நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே? அதுக்கு இப்படியா மாப்பிள்ளை முன்னாடி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவ? அவர் என்ன நினைப்பாப்ல?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல மாமா, நானும் விட்டா போதும் தான் இருக்கேன்.
என்ன சொன்னீங்க?
இல்லை இல்லை, நானும் சாப்பிட்டா போதுன்னு இருக்கேன் மாமா.
ஓ, இப்ப என்ன உங்க ரெண்டு பேருக்கும் நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே?
ஆமாம்மா.
சாப்பிட்டுருவோம். ஆத்தா எடு ஆத்தா,
ஆ,
கொடுத்தா நானே சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்க சாப்பிடுறதுதான் தெரியுமே. ஆ,
ஆ, மாப்பிள்ளை வேற பார்க்க வச்சுக்கிட்டே சாப்பிட்றேன்னா ஒரு மாதிரியா இருக்குதா? மாப்பிள்ள நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை எனக்கு ஒன்றும் வேணாம் மாமா.
அந்த பழத்தையாவது சாப்பிடுங்க மாப்பிள்ள.
இல்லை மாமா, பரவாயில்ல மாமா.
ஆ ஆ
நீங்க சாப்பிடுங்கப்பா, அவர் சாப்பிடுவாரு.
அண்ணே சொல்லுங்கண்ணே, நேரில் பேசணும்னு சொன்னீங்க, அதான் என்ன விஷயம்ண்ணே?
ஆமா மணி, நம்ம மண்டபத்தை அடுத்த ஒரு மாசத்துக்கு யாருக்கும் வாடகைக்கு விட்டுறாத, எல்லாத்தையும் பிளாக் பண்ணு.
அண்ணே, அடுத்த வாரம் நம்ம மருதுபாண்டி இருக்கார்ல, அவர் மக கல்யாணத்துக்கு புக் ஆயிருக்குண்ணே.
அதெல்லாம் கேன்சல் பண்ணு. அவருக்கு வேற மண்டபத்துல நம்ம செலவுல எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு சொல்லு.
அண்ணே, அது பட்ஜெட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுண்ணே.
எவ்வளவு? ஒரு கோடி ஆகுமா?
அவ்வளோ வராதுண்ணே, ஒரு 30-40 வரும்ண்ணே.
சரி, போனா போது மாத்தி விடு.
அண்ணே, நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எதுக்குண்ணே இவ்வளோ முன்னால் எல்லாத்தையும் பிளாக் பண்ண சொல்கிறீங்க?
அதை சொல்ல தான் நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், கேளு. மண்டபத்துக்கு புதுசா பெயிண்ட் அடிக்க சொல்லு, எல்லா லைட் செட்டிங்கும் மாத்தி போட சொல்லு, பக்கத்துல இருக்கிற நம்ம இடத்தையும் சேர்த்து பார்க்கிங் கொஞ்சம் பெருசா போட சொல்லு.
ஆ ஆ ஆ அண்ணே, அங்கே கவர்மெண்ட்டு பொருட்காட்சி போடுறதா பேசியிருக்காங்க.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்லு. வேணும்னா அந்த கான்ட்ராக்ட்காரங்களை என்கிட்ட பேச சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணே.
அப்புறம் நம்ம ஹோட்டல் ரூம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃப்ரீயா வைக்க சொல்லு. வர்ற எல்லா விருந்தாளிகளுக்கும் வீட்டில் இடம் பத்தாதுல்ல,
ஆ
இந்த ஊரே அசந்து போற அளவுக்கு சும்மா செம்மொழி பூங்கா மாதிரி செய்றோம்.
அண்ணே, சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா.
ஏல, உன் பையில இருந்தா கொடுக்க போற, நீ சொல்றது மட்டும் செய்.
ஆ சரிண்ணே.
அப்புறம் ஊர் பூரா ஃப்ளெக்ஸ் அடிக்கணும், அதுக்கு என்ன ஆகும்னு பாரு.
அண்ணே, இப்போ போர்டு ஃப்ளெக்ஸ் எல்லாம் வைக்க விடுறது இல்லைண்ணே. ஒரு பொண்ணு பாவம் ஃப்ளெக்ஸால் இறந்து போச்சுல்ல, அதனால் கவர்மெண்ட் பர்மிஷன்லாம் தரது இல்லைண்ணே, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுண்ணே.
ஓ, பர்மிஷன் வாங்காம எதுக்கு வைக்கணும்? நம்ம மோகன் ஆர்ட்ஸ்கிட்ட பேசு. நானும் மோகனனுக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுறேன். அவர் எந்த இடத்துல பர்மிஷன் இருக்குன்னு சொல்றாரோ அந்த இடத்துல நம்ம ஃப்ளெக்ஸ் வச்சிடலாம். கல்யாணத்து அன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, ஹைவேன்னு எல்லா இடத்துலையும் நம்ம போர்டிங் வையே.
அண்ணே, ஃபோட்டோ இருக்காண்ணே?
மெட்ராஸ்லேருந்து ஒரு ஆளை வர வச்சு எந்த ஸ்டுடியோ இல்லை அவனுக்கு எந்த இடம் சௌகரியமா இருக்கோ அங்கே வச்சு எடுக்க சொல்லிடலாம்.
ஆ
நம்ம சரவணனுக்கு நம்ம தியேட்டரில் பெரிய கட்டவுட்டுக்கு ஏற்பாடு பண்ணிரு. நம்ம தியேட்டர் எல்லாத்துலேயும் இந்த கல்யாண செய்தியை இன்றுள் வரும்ல அந்த இடத்துல போட சொல்லு. கல்யாணத்து அன்னைக்கு நம்ம தென்காசியில எந்த பக்கம் பார்த்தாலும் சரவண பிரியாவோட போட்டோ தான் இருக்கணும், சரியா? எல என்னல?
இன்னும் நியூஸ் பேப்பர்லேயும் டிவிலையும் மட்டும்தானே கொடுக்கல.
அதை மறந்துட்டேன் பாரு. நம்ம லோக்கல் சேனல் ஃபுல்லா விளம்பரம் கூட.
ஆ
கல்யாணத்தை நேரடியா ஒளிபரப்பணும்னு சொல்லிரு.
என்னல?
ஒன்றும் இல்லைண்ணே.
என்னடா இவன் இவ்வளவு சொல்றான்னு பாக்குறியா? என் மவன் கல்யாணம், இந்த குடும்பத்தோட மொத கல்யாணம், சும்மா அப்படி ஜாம் ஜாம் நடக்க வேண்டாம். இதுல ஏதாச்சும் நான் மறந்திருந்தா கூட அதையும் பண்ண சொல்லு.
ஆ
மொத வேலையா அந்த போட்டோ எடுக்கிற வேலையை பண்ண சொல்லு.
சரிண்ணே.
ஆ சரி கிளம்பு.
ஆ அண்ணே, பேங்க்கில் போய் பணம் எடுக்கணும்.
ஆ இரு, இந்தால எடுத்துக்க.
சரிண்ணே, அப்போ நான் வரேண்ணே.
ஆ கிளம்பு.
ஆ.
என் தங்கச்சி மாவ அழகுக்கும் என் மூத்த மாவ ரேவதிக்கும் பேசி முடிக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்ப என்ன, உங்க அப்பா உன்னை கேட்காம எல்லார் முன்னாடியும் அழகுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே?
இங்க பாரு, அவசரப்பட்டு எதுவும் பண்ணி வச்சிடாத. கொஞ்சம் பொறுமையாரு, தங்கச்சி கல்யாணம் முடியட்டும்.
ஹலோ,
என்ன?
ஏன் இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்க? இந்த மாதிரி முகத்தை பார்க்கறது நல்லாவே இல்லை தெரியுமா?
எனக்கும் தான் இந்த வீட்டுல இருக்கிற பாதி பேர் முகத்தை பார்த்தா கோவம் கோவமா வருது. நானும் சொல்லிக்கிட்டா இருக்கேன். இப்போ உனக்கு என்ன வேணும்?
நான் உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், அது என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீயே சொல்லு.
ஏய், சும்மா ஒரு கெஸ் பண்ணலாம்ல.
என்னடா பெருசா வாங்கி வச்சிருக்க போற? புடவை தானே?
ஏய், என்ன இப்படி சப்பையா கண்டுபிடிச்சிட்ட?
வேற என்ன வாங்கிட்டு வந்திருக்க போற? காட்டு. அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு பாப்போம்.
டடடாங்.
ஏண்டா என்ன கலரா இது? அந்த அழகு போட்ட சட்டை கலர்ல இருக்கு. இப்பெல்லாம் இந்த மாதிரி கலர் எங்க பார்த்தாலும் வாந்தி வாந்தியா வருது. இதுல புடவைன்னு வேற வாங்கிட்டு வந்திருக்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லிருப்பேன்ல.
உனக்கு போய் வாங்கிட்டு வந்த பாரு, என்னை செருப்பாலே அடிக்கணும்.
அடிச்சுக்கோ, யாரு வேண்டான்னு சொன்னா?
இது பாருக்கா, ரொம்ப ஓவரா பண்ற நீ.
நானா நீ அடா? உன்கிட்ட புடவை வேணும்னு நான் கேட்டேனா? எப்ப பார்த்தாலும் எனக்கு பிடிக்கும்னு அப்படி நீங்களா ஏதாவது ஒண்ணு பண்ணி அது எனக்கு பிடிக்கும்னு நீங்களே நினைச்சுக்கிறது.
நீங்களா வேற லெவல்.
ஏய், இப்போ உனக்கு இந்த புடவை வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்.
இப்போ இதை வச்சு நான் என்னதான் பண்றது?
என்ன வேணா பண்ணு, அதே என்கிட்ட கேக்குற?
நீ ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேன், அதான் உனக்கு இந்த புடவை பிடிக்கல. எடுத்து வச்சுட்டு அப்புறமா பாரு, அப்போ உனக்கு இந்த புடவை பிடிக்கும்.
இங்க பாரு, இந்த புடவையே நான் எப்ப பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. இந்த உன் புடவை.
இவ எதுக்கு நம்மளை பார்த்து ஒளிரா? பேசாம இந்த புடவை இந்த லூசிட்டு தள்ளி விட்டுடலாமா? நல்ல ஐடியா. ஏய் அரசி, இங்க வா. என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறவ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, துணி எடுக்க வந்தேன்.
ஆ, போய் எடுக்க வேண்டியதானே?
இல்லை, அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
ஏ அரசி நெல்லு,
என்ன மாமா?
ஏன் டல்லா இருக்க? நைட்டில் தூங்கலையோ?
ம்,
ஏன்
தூக்கம் வரல.
ஏன் வரல?
தெரியல மாமா.
ஒழுங்கா சாப்பிட்றியா?
ம்,
உன்னை டைனிங் டேபிள் பக்கமே பார்க்க முடியலையே.
நான் ரூம்ல வச்சு சாப்பிட்றேன்.
ஓ, என்ன வீட்டுக்கு தெரியாம நான்வெஜ்ஜா?
இல்லை மாமா.
அப்படியே ரூம்ல உட்காந்து சாப்பிட்ற? இது புரட்டாசி மாதம், நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா?
தெரியாது மாமா.
தெரியாதா?
ம்
ஏன்னா இப்போ பூமியில மழை பெஞ்சு சூட்டை கிளப்பி விட்டுரும், அதனால சரியா சரிக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய கிருமி நோய் இதெல்லாம் இந்த சீசன்ல தான் வரும். அதனால எதிர்ப்பு சக்தியும் உடம்புல கம்மியாயிடும்.
ம்.
இதுவும் ஒரு காரணம்.
அப்போ அது
எது?
ஒன்றும் இல்லை மாமா, நான் போறேன்.
அரசி ஒரு நிமிஷம், இந்த கலர் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ம், பிடிக்கும் மாமா.
அப்போ இது உனக்கு தான்.
உண்மையிலே எனக்காக தான் வாங்குனீங்களா?
உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ம்.
அப்போ உனக்கு தான். என்ஜாய்.
கோயிலுக்கு வந்திருக்கோம். ம் தாத்தா, இங்கே வெளியே போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டு வந்திருக்கீங்க.
வெளியே போகணும்னு சொன்னதே உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வரத்தான்.
கோயிலுக்கு போகணும்னு சொல்லி நான் வந்திருக்கவே மாட்டேன்.
சொன்னா நீ வரமாட்டேன்னு தான் உன்னை சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்தேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் தாத்தா. எனக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா?
என்ன பெரிய வேலை? கட்டில மல்லாந்து படுத்துக்கிட்டு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு அதை நோண்டிக்கிட்டே இருப்பேன். இது ஒரு வேலையா? இதெல்லாம் ஒரு வேலையாடா?
தாத்தா சும்மா விவரம் தெரியாமல் பேசாதீங்க. நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க, நான் இங்கே நிற்கிறேன்.
நான் மட்டும் தனியாக போகிறதுக்கு அவனை கூட்டிகிட்டு வந்தேன், நீயும் வாடா.
எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது தாத்தா. வீட்லேயே சும்மா அட்மாஸ்பியருக்காக தான் நிற்பேன், சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன்.
டேய், என்னடா இப்படி பேசுகிற? உனக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அது காரணமே இந்த சாமி தான்டா.
அதான் நான் சாமி மேலே செம்ம காண்டில் இருக்கேன்.
என்னது?
இல்லை இல்லை, இப்போ என்ன நான் உங்கள் கூட வரணுமா?
ஆமாம் டாட்.
நீங்கள் முன்னாடி போங்க, நான் வரேன்.
என்ன முன்னாடி போய் சொல்லிட்டு கார் எடுத்துட்டு ஓடிடலான்னு பார்க்குறியா?
இந்த வயசில் உனக்கு எவ்வளோ குறுக்கு புத்தி வேலை செய்யுது பாரு. அதெல்லாம் ஓட மாட்டேன், நீங்கள் போங்க, நான் வரேன்.
டேய், நான் உங்கள் அப்பனுக்கு அப்பன்டா. காரை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, அது இங்கேயே கிடக்கட்டும். நீ வா, வாடா, வா வாடா.
வரேன் தாத்தா.
இப்படி இப்படி சரவணா, இதுதான் விநாயகர்.
ஆ, ஓ, உங்கள் கிளாஸ்மேட்டா?
மூஞ்சியில குத்திடுவேன். இவர் தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வைக்கிற எல்லாத்துக்கும் மூல கடவுள்.
ஓ, அப்போ மற்ற கடவுளுக்கெல்லாம் மூளை இல்லையா?
அடா அது இல்லைப்பா,
ஓ, நிஜமாவே இல்லையா?
அடா அது இல்லைப்பா, இவர் தான் தொடக்க கடவுள்.
ஓ
எந்த விஷயமா இருந்தாலும் இவர்கிட்டே இருந்து ஆரம்பித்தா தான் அந்த காரியம் நல்ல விசேஷமாக நடக்கும்.
ஓஹோ,
இப்போ பரீட்சை எழுதுனா பேப்பரில் புள்ளார் சொல்லி போட்டு தானே நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம், ஓ
அதே மாதிரி தான். அதான் கோயிலில் சாமி கும்பிடும்போது முதல்ல இவரை கும்பிட்டு அப்புறம் தான் மற்ற சாமியெல்லாம் கும்பிடணும்.
ஓ, என்ன தாத்தா என்ன பண்ணுறீங்க?
தோப்பு காரணம் உனக்கு புரியும்படியா சிட் அப், சிட் அப் இப்படியெல்லாம் பண்ணா நல்லா ஞாபக சக்தி வரும்டா.
ஓ,
பண்ணுடா.
இந்த வயசுல எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
டேய் டேய், கூட கூட பேசாம பண்ணுடா, பண்ணு.
ம்
ஆ ஆ
ம்.
ஆ ஆ
தாத்தா, யாரையோ தேடுற மாதிரியே இருக்கே. நான் லவ்வா?
ஆமாம், உனக்கு தான் ஆட்சியாக இல்லாமல் போச்சு இல்லை, அதனால இங்கே யாரையாவது பார்த்து உனக்கு ஆட்சியாக செட்டப் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓ,
கேட்குறேன் பாரு கேள்வி. டேய், இனிமே தாண்டா உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கு.
என்ன இன்பம்?
சாமியை கும்பிட்டுக்கோ. வா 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 வா.
எங்க தாத்தா?
சரவணா, இதுதான் சண்டிகேஸ்வரர் சன்னிதானம். நீ உள்ளே போய் கும்பிட்டுட்டு கோயிலிருந்து எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு கையை தட்டிட்டு வரணும்.
நான் தான் ஒன்று எடுக்கவே இல்லையே.
அதான் சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்லிட்டு வா.
ஏன் உங்ககிட்ட சொன்ன ஆவாதா?
போடா, நான் சொன்னபடி போய் சாமி கும்பிட்டு கையை தட்டிட்டு வாடா. போடா போடா, போ போ போ, உள்ள போ.
என்ன தாத்தா, நான் மண்ணாள்றதுக்கு உள்ள வந்தேன். தாத்தா, யார் தேடிட்டு இருக்கீங்க?
ஆ, ஏ, நான் யாரெல்லாம் சொல்ல போகிறேன், உன்னை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வா, நம்ம போய் சாமி கும்பிடலாம். வா வா, போடா வாடா.
ரொம்ப பதறீங்களே, சரியில்லையே. ம்
ஏய் சரவணா, கொடிமரம் நல்லா வேண்டிக்க, கண்ணை மூடிட்டு சாமியை கும்பிடு.
ம் தாத்தா.
என்ன பார்க்காதடா, கொடிமரத்தை பார்த்து கண்ணை மூடி சாமி வேண்டிக்கோ. சரவணா, டேய் கண்ணை திறந்து பாருடா.
ஆ,
என்னம்மா பார்வதி, ஆரம்பிச்சிடலாமா?
என்னம்மா, என்ன ஆரம்பிச்சிடலாமா?
நிச்சயம் நல்லபடியா நடந்தா கோயில் பிரகாரத்தை நீயும் சரவணனும் 108 தடவை சுத்தி வருவீங்கன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். வாங்க, ரெண்டு பேரும் போய் சுத்துங்க.
என்னது?
108 தடவையா? என்ன ஈஸியா சொல்ற? 3-4 கிலோமீட்டர் இருக்கும் போலவே. என்னால முடியாது.
ஏ, டெல்லியில கரண்ட் மிஷின்ல ஓடுவே, இங்க ஓட மாட்டியா? உடம்பு கரையும் நினைச்சுக்கிட்டு சுத்து.
மா, என்னால முடியவே முடியாது. எனக்கு ரைட் கால் சுளுக்கிருக்கு. வேணா அவனை போக சொல்லு.
ஐயோ, நானா? தாத்தா, என்னால முடியாது.
என்னடி?
வாங்கம்மா வாங்க பெரியவரே, எப்படி இருக்கேள்?
சாமி, நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா என் பொண்ணு மருமகனும் ஜோடியா கோவில் பிரகாரத்தை சுத்துவாங்கன்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதான்.
ஓ, பேஷா பண்ணிடலாமே.
இவளுக்கு கால் சுளுக்கிருக்கு, வேற ஏதாவது பரிகாரம் செய்யலாமா சாமி?
மாப்பிள்ளைய பொண்ணை தூக்கிக்கிட்டு கோயில் பிரகாரத்தை சுத்தி வர சொல்லுங்கோ.
ம்.
ஆ?